Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, first standard third டேர்மில் இருக்கக்கூடிய third lesson Tamil third lesson work book answers தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. தேர்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? என் கற்பனையில். என் கற்பனையில் அதில் கே முதல் நே வரை எழுத்துக்களை இணைப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம செகண்ட் லெசனில் என்னெல்லாம் பார்த்தோன்னா கே ஞே சே அப்படின்னு சொல்லி குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள், அதாவது ஏ வரிசை எழுத்துக்களை பார்த்தோம். இது தேர்ட் லெசனில், அதாவது மூன்றாவது பாடத்தில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ வரிசை எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏ வரிசை எழுத்துக்கள்னா நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்களை நம்ம எப்படி உச்சரிப்போம் அப்படின்னா எல்லாமே நீட்டித்து ஒலிப்போம். அப்படி நீட்டித்து ஒலித்து பார்க்கலாமா? பாருங்க, இந்த எறும்புக்கு இந்த புற்றுக்கு போகிற போ வழியை நம்ம காமிக்கணும். அது எப்படி நம்ம காமிக்கலாமா? வாங்க. கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே லே லே ரே நே. சரிங்களா? இந்த மாதிரி அதோட ஒலிப்பு ஓசையெல்லாம் எப்படி இருக்கும்? நீட்டித்து ஒலிக்கிற மாதிரி வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்போம் எழுதுவோம். இப்போ நம்ம சொன்னதுதான் கே முதல் நே வரை இருக்கக்கூடிய எழுத்துக்களை நீங்கள் சொல்லி பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நம்ம சொல்லுவோமா? சேறு, தேநீர், கேடயம், பேரிச்சம்பழம், மேளம், நேரம், தேன் சிட்டு, வேப்ப மரம். இந்த மாதிரி அதோட வார்த்தைகளை நம்ம சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்களே படிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, வானம், மேகம். எப்படி எழுதலாம்? வானத்தில் மேகம். அடுத்து வீடு, வேலி, வீட்டிற்கு வேலி. அடுத்து மரம், தேங்காய், மரத்தில் தேங்காய். அந்த மாதிரி நம்ம சொல்லி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, சொல்லிக்கொண்டே எழுதுவேன். இங்கே கே ஞே சே அந்த வரிசை கொடுத்துருக்காங்க. இந்த கட்டங்களில் நீங்கள் எடுத்து எழுதணும். ஓகே குழந்தைகளா? அடுத்து பாருங்க, நமக்கு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. அட்டவணையிலிருந்து விடையளிக்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டவணையிலிருந்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கலாமா? வட்டமிட்ட எழுத்தில் தொடங்கும் சொற்களை அடிக்கோட்டிடுக. என்னது? தே, பே ரெண்டுமே வட்டம் எடுத்திருக்காங்களா? இப்போ தேங்காய், பேருந்து. அடுத்து பாருங்க, படத்திற்கு உரிய சொல்லை கண்டுபிடித்து வட்டமிடுக. இது என்னது? சேவல். இங்க மேகம், சே. அப்ப சே எங்க இருக்கு? இந்த இருக்கு பாருங்க. மேகத்துக்கு முதல் எழுத்து மே, இங்க இருக்கு, இங்க இருக்கு. அடுத்து பாருங்க, அழைக்கும் ஒரு எழுத்தை எடுத்து எழுதுக. அழைக்கும் கூப்பிடணும், நம்ம மற்றவர்களை கூப்பிடணும்னா எப்படி கூப்பிடுவோம்? வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோமா? அப்ப அழைக்கும் ஒரு எழுத்து வா. ஓகே குழந்தைகளா, இன்னைக்கு லெசன்ஸ்லாம் நம்ம முடிச்சாச்சு. அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸும் நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஒரு கிளாஸில் இன்னொரு லெசன் எடுத்து அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குழந்தைங்களா, thank you.